வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Reserve Bank of India கடைசியாக நடந்த MPC monetary policy committee meeting அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்போ ரேட்டை ஏற்றலை, 5.5% அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ரேட்டு வங்கியுடைய வட்டி விகிதங்கள் ஏறவும் இல்லை குறையவும் இல்லை. இதை பற்றி ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதைக்கு வட்டி விகிதங்களை குறைக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்குது, ஆனாலும் இன்னும் ஏற்ற வேலை வரவில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இனி வரும் காலங்களில் பொருளாதாரத்துடைய ஏற்றத்தாழ்வுகளை பொறுத்து இந்த வட்டி விகிதங்கள் குறையலாம். அதாவது நீங்கள் வாங்க போகிற கடன் காட்டும் அல்லது நீங்கள் பண்ணுற டெபாசிட் காட்டும் வட்டி விகிதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் வந்து சிபிடிசி சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சின்னு சொல்லி அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. பைலட் பேசிஸில் போயிட்டுருக்கு. இதை வந்து இனிமேல் பிரைமரியாக வெளிநாட்டு வர்த்தகங்களுக்கு மட்டும் பயன்படுத்த போகிறோம், டிஜிட்டல் கரன்சியாக யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நமக்கு யூபிஐ, கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பேமெண்ட்ஸ்க்கு போதுமானதாக இருக்குது. ஸோ வெளிநாட்டு வர்த்தகங்களுக்கு இனிமேல் சிபிடிசி யூஸ் பண்ண போகிறதுக்கு ஒரு பரிந்துரை வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.